வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. சென்செக்ஸ் எண்பதாயிரம் தாண்டிடுச்சு, நம்ம எல்லாருக்கும் கொண்டாட்டம். பத்தாயிரம் பாயிண்ட் நூற்றி முப்பத்தொம்போது நாளில் போயிருக்கு. That is basically நாலு மாதத்தையும் பதினஞ்சு நாள் போயிருக்கு. ஃபோர் அண்ட் ஹாஃப் மந்த்ஸில் பத்தாயிரம் பாயிண்ட்டு ரேலி. இந்த பத்தாயிரம் பாயிண்ட்டுங்கிறது ஃபாஸ்டஸ்ட் இன் சென்செக்ஸ் ஹிஸ்ட்ரி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மார்க்கெட்டு ரொம்ப மேனியா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட் அப்படியே தூக்கி தெரிச்சு எங்கேயோ போயிட்டுருக்கு. இதை வந்து எப்போ முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. பட் ஏன்னா இதில் என்னென்னா, மக்கள் பண்ணுற ஃபேலிபிலிட்டின்னு சொல்லுவார் ஜார்ஜ் சொரோஸ். இந்த ஃபேலிபிலிட்டியை வந்து மார்க்கெட் ரிவார்ட் பண்ணுது. ரெண்டும் கோஆர்டினேட் பண்ணி மேலே தூக்கிட்டே போகுது. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி உங்கள் போட்ட பணத்தை வெளில எடுத்து வச்சுக்கோங்க if you are new to the stock market. என்ன மாதிரி நாற்பது வருஷம் இருக்கிறவன்லாம் கவலையே பட வேண்டாம். But if you are new to the stock market, போட்ட பணத்தை எடுத்து வச்சுக்கோங்க. You won't regret it. Of course ஒரு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் வரும். அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் வந்தால் பரவாயில்ல, ஏன்னா அடிபட்டுதுன்னா எழுந்துக்கிறது கஷ்டம். அண்ட் இதில் வந்து பல கார்மெண்ட் கம்பெனி ஸ்டாக்கு ஏறி இருக்குது. அது ஷுவர் சைன் ஆஃப் எக்ஸஸ். ஏன்னா வர ப்ராஃபிட் எல்லாம் டிவிடெண்ட்டாக கொடுக்கும். அதனால இதிலெல்லாம் பெருசாக க்ரோத்து வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா க்ரோத்தே வராது. பட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இதை வாங்கி ஏற்றுறாங்க. ப்ரைவேட் கம்பெனியில் Hitachi Energy, Schneider Electric, Amara Raja, Jupiter Wagons, I V S Holdings ஏறி இருக்கு. இந்த அஞ்சாயிரம் பாயிண்ட்டுங்கிறது ஃபாஸ்டஸ்ட் எவர். இது வந்து இருபத்தெட்டு நாளில் ஐயாயிரம் பாயிண்ட் ஏறி இருக்கு. இந்த ஐயாயிரத்துக்கு மெயின் காரணம் மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இதை கன்சிடர் பண்ணி வச்சுருந்தோம். இதெல்லாம் ஏன் ஏறுறதுனே தெரில இருக்கிற லோனுக்கு. அண்ட் மான்சூன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. மான்சூன் இப்போ மோசமாக இருந்தால் டிராக்டர் சேல்ஸ் அடிபடும். ஆனாலும் இந்த ஸ்டாக் ஏறுது. அடுத்தது எஃப்எம்சிஜி, அதாவது Hindustan Unilever, Nestle, Tata Consumer, Godrej Consumer, இது மாதிரி பல கம்பெனி. இதில் எப்போ எது நிஃப்டியில் இருக்குன்னு நான் பார்க்கல. Nifty fifty twenty four thousand three hundred cross பண்ணுறச்ச இந்த வருஷம் பதினோரு பர்சன்ட் ஏறி இருக்குது நிஃப்டி. ஆனால் இதில் எஃப்எம்சிஜி ஹெவி வெயிட்ஸ் வந்து பெருசாக ஏறலை. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்துஸ்தான் யூனிலிவர் ஏறலை, ஐடிசி ஏறலை, ஏஷியன் பெயிண்ட்ஸ் ஏறலை. ஸோ இது வந்து marginal increase of point three percent தான். ஸோ அப்போனா எஃப்எம்சிஜி ஏறலை, பட் பேங்க்ஸ் ஏறி இருக்குது, ஐடி ஓரளவுக்கு ஏறி இருக்குது.
மெயின்லி என்ன கேட்டிங்கன்னா பப்ளிக் செக்டர் ஸ்டாக்ஸு பயங்கரமாக ஏறி இருக்கு. ஸோ கரண்ட்லி எஃப்எம்சிஜி வந்து ஃபோர்த் இருக்குது நிஃப்டியில். B F S I banking and financial services thirty one percent, I T services வந்து twelve point three, oil and gas eleven point seven. So இது மெயினாக ஆயில் அண்ட் கேஸ் ஏறினதுங்கிறது ஒரு பெரிய news. So December twenty twenty three இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்பர் த்ரீல இருந்தது, இப்போ அது நம்பர் ஃபோரில் ஆயிடுச்சு. எஃப்எம்சிஜி செக்டர் வந்து தேர்ட் லார்ஜஸ்ட்டு இருந்தது. பட் ஆனால் அந்த ஆயில் அண்ட் கேஸில் ரிலையன்ஸ் இருக்குது. ரிலையன்ஸ்லேயே ரிலையன்ஸ் கன்சியூமர் இருக்குது, ரிலையன்ஸ் ரீட்டெயில் இருக்குது. அதனால இது வந்து ஒரு ரொட்டேஷன் மாதிரி இருக்குது. இப்போ ரிலையன்ஸ் ஏறி இருக்குது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி அடிச்சிருக்காங்க. நேற்று ஏறின ஹெச்டிஎஃப்சி பேங்க் இன்னைக்கு இறங்கி இருக்குது. ஸோ இது வந்து ஓவராலாக இது ரொம்ப கன்ஃபியூஷன். எப்போ முடியுங்கிறத யாராலையும் சொல்ல முடியல. ஏன்னா கம்பெனியோட earnings are not growing at the speed at which the market is taking off. அதாவது கம்பெனிஸோட ப்ராஃபிட்ஸ் வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆக மாட்டேங்குது. ஐடிசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணுறாங்க. எஃப்எம்சிஜி போர்ட்ஃபோலியோ அவங்களது இருக்குல்ல, எஃப்எம்சிஜி சோப்பு, சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ச இதெல்லாம் சேர்த்து they are going to export to other countries. நாங்கள் எழுபது நாட்டுகளுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் அனுப்புவோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. ஆல்ரெடி அவங்களோட அக்ரோ பிஸ்னஸ் மூலமாக எண்பத்தஞ்சு நாட்டில் எக்ஸ்போர்ட் நடந்துட்டுருக்கு ஆல்ரெடி. ஸோ இந்த எங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி இறக்கிறாங்க, நாளைக்கு நடக்காது, நாளன்னைக்கு கார்த்தால விற்காது. இது ஆறத்துக்கு அஞ்சு வருஷம் ஆகும். இதனால தான் உங்களை ஐடிசியை மெதுவாக கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணிட்டாங்க, சன்ஃபீஸ்ட் டார்க் ஃபேண்டசி சாக்கோ ஃபில்ஸ், நான் பிஸ்கெட்டுக்குள்ளேயே சாக்லேட்டை வச்சு விற்கிறத நேபாளில் லான்ச் பண்ணிட்டாங்க. சூர்யா நேபாளில் அவங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்குது, அது மூலமாக விற்கிறாங்க. அதை அங்கே மேனுஃபேக்சரே பண்ணுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா ஐடிசி ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம்ஸில் biscuit, cake, snack, dairy, ready to eat கேட்டகரிக்கெல்லாம் manufacturing நாங்கள் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு இன்சென்டிவ் கொடுங்கன்னு அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் என்னெல்லாம் பிராண்டை ஸ்கேலப் பண்ண போகிறாங்கன்னா ஆசீர்வாத், சன்ஃபீஸ்ட்டு, I T C master chef, kitchens of India. எந்த மார்க்கெட்டெல்லாம் டார்கெட் பண்ண போகிறாங்கன்னா யூஎஸ், கனடா அண்ட் கல்ஃப். எங்கெல்லாம் இந்தியன் நிறைய கூட்டத்தில் இருக்கானோ அதெல்லாம் டார்கெட் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி சில்லி, டியூமரிக்கு, கோரியாண்டர், கியூமின்ல இவங்க தான் நம்பர் ஒன். இந்தியாவிலேருந்து ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸ், அது ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு, அந்த ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியாவிலேருந்து யூவில் டாப் த்ரீ எக்ஸ்போர்ட்டர்ஸில் இவங்க இருக்காங்க. ஐடிசி இது வரைக்கும் லாஸ்ட் டென் இயர்ஸ் சேர்த்து நியர்லி பத்து பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க, nine point three to be precise.
அக்ரி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அதில் சிக்ஸ்டி பர்சன்ட்டு. உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்னு, அவங்கள்ட்ட வந்து ஐடிசி இன்ஃபோடெக்கும் இருக்குது. ஸோ இது வந்து அடுத்தது டாலரில் பிஸ்கெட் விற்க போகிறாங்க. அதனால் டாலர் ஏர்னிங்ஸும் வரும். இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு லாங் டேர்ம் ஃபோக்கஸில் விழறச்ச கன்சிடர் பண்ணுற ரேட்டில் இருக்குது. என்றைக்கு மார்க்கெட் ரியலைஸ் பண்ணுங்கிறத நம்ம கவலைப்பட வேண்டாம். இப்போ இது என்ன ஆயிடுச்சுன்னா, டாடா மோட்டரோட ஸ்டாக்கு பதினோரு பர்சன்ட் ஏறிடுச்சு. நடுவில் கீழே விழுந்தது. லாஸ்ட்டு மூணு ட்ரேடிங் செஷன்ஸில் அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. இது எதுக்குன்னா டொமஸ்டிக் ஆப்ரேஷனை ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் டீலிவரேஜிங் நடந்துகிட்டே இருக்குது. ஜாக்வார் லேண்ட் ரோவரோட சேல்ஸ் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. டொமஸ்டிக் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எட்டு பர்சன்ட் குறைஞ்சது. கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட சேல்ஸ் அடி வாங்கினது. பட் டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மார்க்கெட் ஷேரை டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்குவோம் இப்போ இருக்கிற ஃபோர்டீன் பர்சன்ட்டில். இப்போதைக்கு நாங்கள் fifty three percent of the மார்க்கெட்டை பேசஞ்சர் வெஹிக்கிளில் அட்ரஸ் பண்ணுறோம், அதை எயிட்டி பர்சன்ட் ஆக்குவோங்கிறாங்க. இப்போ புது லான்ச்சஸ் பண்ண போகிறாங்க. Natural gas variant of Nexon, E V version of Harrier, Safari, அப்புறம் கர்வ், சியரா இதெல்லாம் லான்ச் பண்ணாங்கன்னா திரும்பி சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகும். கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸு மெதுவாக அவங்க மார்க்கெட் ஷேரை ஏற்ற போகிறாங்க. டபுள் டிஜிட் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து six to eight percent of revenue commercial வெஹிக்கிளில் இருக்கும். ஜேஎல்ஆர் வந்து ரெவென்யூஸ் வந்து டுவெண்ட்டி நைன் பில்லியன் டாலர்லேருந்து முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆக போகிறாங்க. மார்ஜின் டார்கெட்டை ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆக போகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நாளில் three billion dollars free cash flow வரும்னு. ஸோ எக்ஸப்ட் ஃபைனான்ஷியல் டெட், பெருசாக ஒன்றும் டெட் இருக்காது. இன்றைக்கும் டிவிஆர் வந்து ரொம்ப கன்சிடர் பண்ணுற ரேட்டில் இருக்குது. இந்த மார்க்கெட்லேயும் நீங்கள் டாடா மோட்டார் டிவிஆர் கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது அல்ட்ராடெக் சிமெண்ட் கம்பெனி. இதை கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தோம். கேசோராம் மூலமாக இதை அக்வயர் பண்ண சொல்லியிருந்தோம். நம்ம சொல்கிறச்ச ஒம்பது பர்சன்ட் ஆர்பிட்ராஜ் இருந்தது, இப்போ நாலு பர்சன்ட் ஆர்பிட்ராஜ். அல்ட்ராடெக் சிமெண்ட் எகிரி எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா இந்தியா சிமெண்ட்ஸை டேக் ஓவர் பண்ண போகிறாங்க. Twenty to twenty three percent வாங்கிட்டாங்க. இப்போ ரூமர் என்னென்னா ஓரியன்ட் சிமெண்ட்டையும் கை வைக்கிறாங்கன்னு. துபாயில் ரேக் சிமெண்ட்ஸ் மேலே கை வச்சுருக்காங்க. அதனால வந்து இதுக்கு மேலே ஒரு பெரிய நியூஸு சவுத் இந்தியாவில் புஷ் பண்ணுறாங்க. ஓரியன்ட் சிமெண்ட்டுங்கிறது வந்து சிகே பிர்லா அவங்க சொந்தக்காரங்கிறது. சொந்தக்காரன் சொந்தக்காரன் டீல் போகும்னு நினைக்கிறேன். அதானியும் சிகே பிர்லாக்கும் டாக்ஸ் இருந்தது. அதை வந்து ரெண்டு பேருக்கும் டாக்ஸு ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ ப்ரமோட்டர் ஸ்டேக் வந்து thirty seven point nine percent, market cap six thousand nine two fifty. UltraTech வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு ஷேருக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து இருபத்தி ரெண்டு percent premium over three nought seven. All time high வந்து த்ரீ டுவெண்ட்டி நைனுக்கு போயிருக்கு. ஏன்னா இது வந்து இந்த டேக் ஓவர் ரூமர்னால போயிட்டுருக்கு. ஸோ ஏழாயிரத்தி முந்நூறுலேருந்து ஏழாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு இதை வாங்குறேன்னு அல்ட்ராடெக் சொல்கிறாங்க. ஸோ மிட் டயர் கம்பெனிஸை இப்போ ninety to hundred and ten dollars per ton கெப்பாசிட்டிக்கு வாங்குறாங்க. இது ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. குமாரமங்கலம் பிர்லாவுக்கு வந்து கிராசிம்னு ஒரு பெரிய கம்பெனி இருக்குது. அதுதான் ஒரு ஹோல்டிங் கம்பெனி. அதை தவிர மெட்டல்ஸில் ஹிண்டால்கோ ஒரு பெரிய குரூப்பு, அல்ட்ராடெக்கும் ஒரு பெரிய சப்சிடரி ஆஃப் கிராசிம், பட் பெரிய குரூப்பு. இதுதான் இவரோட ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ். மற்றதெல்லாம் ஏபி கேபிட்டல்லாம் not performing வெல்லு. அதே மாதிரி இந்த ஃபேஷனும் not performing வெல்லு. பட் கிராசிமில் நிறைய மனாப்பலி எல்லாம் இருக்குது. இப்போ குமாரமங்கலம் என்ன பண்ணுறாருன்னா அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கன்சாலிடேட் பண்ணி பிர்லா குரூப் ஹோல்டிங்ஸுங்கிற கம்பெனிக்குள்ளே கொண்டு வர்றாரு. ஸோ இதில் வந்து இதெல்லாம் நிறைய இருக்குது. Birla family investments, Birla T M T holdings, Umang commercial company, Aditya Birla online fashion, Sunbeam trading, Infor cyber India, இது எல்லாம் இந்த பிர்லா குரூப் ஹோல்டிங்கோட மர்ஜர் ஆகிடும் என்சிஎல்டி அப்ரூவலுக்கு அப்புறமா. அதனால் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இதை ஆரம்பிச்சிட்டார் இந்த மர்ஜரை. ஸ்லோவாக மர்ஜர் வந்து போயிட்டே இருக்கும். உமங் கமர்ஷியலுங்கிற கம்பெனியில் வந்து ஜெயஸ்ரீ டீயோட ஷேர்ஸ் இருக்கும். Tea will now also Birla group ஹோல்டிங்கில் போயிடும். ஹிண்டால்கோவில் வந்து பிர்லா குரூப் ஹோல்டிங்கில் இருக்கிற ஒன் பாயிண்ட் ஒன் ஸ்டேக்கும் உமங்கில் இருக்கிற ஒன் பாயிண்ட் டூ ஸ்டேக்கும் சேர்ந்து கன்சாலிடேட் ஆகிடும். எல்லாமே பிர்லா குரூப் ஹோல்டிங்ஸ்குள்ளே வரும். அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களோட அப்பாவோட ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. இதுதான் மெயின். செஞ்சுரி டெக்ஸ்டைல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அதுவும் இந்த கம்பெனிக்குள்ளே வரும். இது வந்து அவங்க தாத்தா பிகே பிர்லாவோட குரூப்பு. ஸோ ஓவராலாக எல்லாத்தையும் அவர் ரீவைண்டு பண்ணி எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட போகிறாரு. அவரோட கம்பெனிக்குள்ளே கன்சாலிடேட் பண்ணுறாரு. பல விஷயங்கள் அவர் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஸோ இந்த ஸ்டவ் கிராஃப்டை பற்றி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. நானூறு முந்நூறுன்னு போச்சுன்னுலாம் அழுதிங்க. இன்றைக்கி வந்து அது கன்சாலிடேட் பண்ணி அறநூறுலேருந்து கன்சிடர் பண்ணியிருந்தவங்களாம் இன்றைக்கி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு வந்துடுச்சு. உங்களுக்கு வேண்டான்னா இது ஐடியல் டைமு, நல்ல லாபம் இருக்கும். ப்ளீஸ் எக்ஸிட் கன்சிடர் பண்ணிவிடுங்க. So that you can exit Stovekraft profitably. அதுக்கப்புறமா வந்து குத்துறதே குடையிறதேன்னு சொல்லாதீங்க. இன்னொரு பெரிய இம்பார்ட்டன்ட் டே நாளையோட தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் அமேசானு. இன்னைக்கு ஜெஃப் பீசோஸ் வந்து அஞ்சு பில்லியன் டாலர் அவர் ஸ்டாக்கை விற்கிறாரு. டோட்டலாக அது வந்து அவரோட ஸ்டேக்கு எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் குறைஞ்சிருது. இந்த அஞ்சு பில்லியன் வேறு இடத்துலலாம் அவர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு தாண்ட போகிறாரு. அவங்கள டைவர்ஸ் பண்ண ஒய்ஃபுக்கு கொஞ்சம் ஷேர்ஸ் இருக்கும், அதில் நாலு பர்சன்ட் ஏதோ இருக்குது. ஈவன் தோ டைவர்ஸ் ஆனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. Twelve point eight percent stake அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் சேர்த்து இருக்கும். அதனால வந்து இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் அவங்க forty two percent of e commerce மார்க்கெட்டில் இருக்குது. க்ளோசஸ்ட் காம்படிட்டர் வந்து வால்மார்ட் சிக்ஸ் பர்சன்டில் இருக்காங்க. இந்தியாவில் ஃப்ளிப்கார்ட் வந்து வால்மார்ட்டோட கம்பெனி, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்காது. But Amazon has definitely I think taken the lead. இதை தவிர அவங்க Kindle, Alexa, Prime Video, cloud computing, self driven cars, satellite communications எல்லாமே பண்ணியிருக்காங்க. அண்ட் இதை தவிர ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து அவங்க வந்து டூ ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக மாறி இருக்கு. ஸோ நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபெட்ரல் பேங்க்கோட ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது, கர்நாடகா பேங்க் நல்ல பொசிஷனில் இருக்குது, ஐடிசி ஏன் பண்ணணுங்கிறத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். டாடா மோட்டார் ஏன் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல்ஸ் கம்மியானாலும் ஓவராலாக ஏன் பெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அமேசானோட thirtieth birthday, Jeff Bezos stock விற்றது, சென்செக்ஸ் ஏன் ஏறிச்சுன்னு. இப்போ வந்து இன்றைக்கி பேங்க் நிஃப்டி பயங்கரமாக இறங்கி இருக்குது, ரெண்டும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் போகுது. இது எல்லாமே என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா மார்க்கெட் ஷேக்கியாக இருக்குதுன்னு. அதனால் நாளைக்கே விழணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உஷாராக இருக்கணும். ஆப்பு அங்கங்கே இருக்கும், வடிவேல் சொல்கிற மாதிரி நம்ம ஆப்பு மேலே போய் உக்காந்துடக்கூடாது. அண்டர் வேல்யூட் ஸ்டாக்ஸை பார்த்து கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.